இவங்க நடக்க முடியலை, ஸ்கூலுக்கு போக முடியலை அப்படிங்கிற கவலையெல்லாம் சொன்னாங்க. அதை விட ஒரு பெரிய கொடுமையான ஒரு விஷயத்தை சொன்னாங்க.
ஸ்கூல் போயிட்டு வர்றது ஒரு கால் வலியோட சரி போயிட்டு வந்துடுவேன். ஆனால் வீட்டில் பாத்ரூம் இல்லை, அதுதான் ரொம்ப சிரமமாக இருக்குது. அங்கே மழை காலத்தில் வந்து மழை பெஞ்சால் ரொம்ப தண்ணியெலாம் தேங்கி நிற்கும். அதனால் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதுக்கு ரொம்ப தூரம் இருக்கும்.
எவ்வளோ தூரம் போவீங்க இங்கேருந்து? நடந்து போகணுமா? கொள்ளக்காட்டு சைடு போகணும், நடந்துக்கிட்டு போகணும்.
ம் ரொம்ப தூரம் போகணும். அதனால் இதுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.
பாத்ரூம் வேணும் உங்களுக்கு.
ம்.
ஸ்ரீமதி சொல்கிறத கேட்டிங்களா? ஸ்கூலுக்கு நடந்து போகிறதெல்லாம் சிரமம், காலெல்லாம் வலிக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதோட ஒரு கொடுமையான ஒரு விஷயத்தை ஒன்று சொன்னாங்க ஸ்ரீமதி. இவங்க வீட்டில் கழிப்பறை இல்லையாம். கழிப்பறை இல்லாதனால இவங்க இங்கேருந்து காலை கடனுக்கு போகணுன்னா கூட ரொம்ப தூரம் நடந்து போகிறாங்க. இந்த மழை நேரத்தில் ரொம்ப சிரமமாக இருக்குன்னு அந்த பொண்ணே அது மனசு கேட்காம அதை நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லுது. மயிலாடுதுறை மாவட்டம் பாலாக்குடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இருக்கிறோம். இந்த காலத்தில் இவ்வளோ ஒரு சிரமம், அதுவும் இந்த சூழலில் அவங்க சிரமப்படுறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். இவங்களுக்கு ஒரு கழிப்பறை வந்து கண்டிப்பாக வேணும். இந்த வீடியோ பார்க்குற சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், பஞ்சாயத்து நிர்வாகம் இவங்களுக்கு உடனடியாக வந்து கழிப்பறையை கட்டி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும்னு இதன் மூலமாக கேட்டுக்கிறோங்க.